அனைவருக்கும் வணக்கம். Kodanad பத்திரிகைகளில் அடிக்கடி அடிபடும் பெயர். Jayalalithaa ஏழைகளை ஏமாற்றி அபகரித்துக் கொண்டதாக குற்றச்சாட்டு எழுந்த இடமும் இதுதான். Jayalalithaa இருக்கும் போதே மர்மமாகவே இருந்த இந்த Kodanad பங்களா அவர் இறந்த பிறகு அந்த மர்மம் மேலும் அதிகரித்துள்ளது. இப்பொழுது Kodanad Estate காவலாளி ஓம் பகதூர் அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். மற்றொரு காவலாளி கிஷன் பகதூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர்கள் ஏன் கொல்லப்பட்டார்கள் என்ற விசாரணை போலீசார் செய்யட்டும். இந்த Kodanad பங்களாவை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது Kodanad Estate. குளிர்ச்சியும் பசுமையும் குலாவும் ரம்மியமான இந்த பகுதியில்தான் Jayalalithaa தனக்கான பங்களாவை உருவாக்கினார். Jayalalithaa தமிழ்நாட்டின் முதல்வராக முதன்முறையாக பொறுப்பேற்ற பின்னர் 1992ஆம் ஆண்டு 17 கோடி ரூபாய்க்கு Kodanad Estate வாங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது வாங்கப்படவில்லை என்றும் அபகரிக்கப்பட்டது என்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் Jayalalithaa மீது அப்போது எழுந்தது. முதலில் 900 ஏக்கர் மட்டுமே வாங்கப்பட்ட நிலையில் அடுத்தடுத்து அருகில் உள்ள வேறு தோட்டங்கள் வாங்கப்பட்டு இதனுடன் இணைக்கப்பட்டு சுமார் 3000 ஏக்கர் இடமாக விரிவாக்கப்பட்டது. இதன் பின்னர் 5000 சதுர அடியில் பிரம்மாண்டமான சொகுசு பங்களா Jayalalithaa ஓய்வெடுப்பதற்காக மட்டுமே கட்டப்பட்டது. Jayalalithaa சென்னையிலிருந்து கொடநாட்டிற்கு ஹெலிகாப்டரில் செல்வதற்கு ஏற்ற வகையில் ஹெலிபேட் அங்கே அமைக்கப்பட்டது. இந்த எஸ்டேட்டில் கட்டப்பட்டுள்ள Jayalalithaa தங்கி ஓய்வெடுக்கும் பிரம்மாண்ட பங்களாவை யாரும் பார்த்து விடாதபடி கட்டப்பட்டுள்ளது. வெளியில் இருந்து யாரும் இந்த பங்களாவை பார்த்துவிட முடியாது. அந்த அளவிற்கு இந்த பங்களா வடிவமைக்கப்பட்டுள்ளது. Jayalalithaa மகிழ்ச்சியாக இருப்பதற்காக படகு குழாம் Kodanad எஸ்டேட்டில் அமைக்கப்பட்டது. தேயிலை தொழிற்சாலை மற்றும் தோட்டத்தை Jayalalithaa சுற்றி பார்ப்பதற்காக பேட்டரி கார்கள் தயார் நிலையில் பங்களாவில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த கார்கள் செல்வதற்காக சிறப்பு சாலைகளும் அங்கே போடப்பட்டுள்ளன. Jayalalithaa ஓய்வெடுப்பதற்காக செல்லும் இந்த எஸ்டேட்டில் அந்த பகுதியில் வாழும் ஏழை எளிய மக்கள் கடுமையான கெடுபிடிகளுக்கு ஆளாக்கப்பட்டனர். சாதாரணமாக சுற்றித் திரிந்த மக்கள் அந்த எஸ்டேட்டின் அருகில் செல்வதற்கு கூட அஞ்சி வாழ்ந்தனர். அனைத்து வசதிகளும் அடங்கிய Kodanad எஸ்டேட்டில் நுழைய மொத்தம் 11 நுழைவாயில்கள் உள்ளன. இதில் எந்த பக்கமும் யாரும் எளிதில் நுழைந்துவிட முடியாது. இந்த எஸ்டேட்டில் சுமார் 500 தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர் என்றால் அவர்கள் மட்டும் உரிய அனுமதி அட்டையுடன் உள்ளே பயந்து பயந்து சென்று வருகின்றனர். மர்மம் மிகுந்த Kodanad Estate VK Sasikala, Ilavarasi, VN Sudhakaran ஆகியோர்கள்தான் இயக்குநர்கள். Jayalalithaa வுக்கு இதில் 10% பங்குகள் மட்டுமே உள்ளன என்று கூறப்படுகிறது. Jayalalithaa சொத்து குவிப்பு வழக்கில் இந்த Kodanad Estate பறிமுதல் செய்யப்படும் என்ற நிலை இருந்தது. ஆனால் அண்மைய உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பால் அது தப்பியது. தற்போது அதன் காவலாளி கொல்லப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி.